Hi guys, welcome back to our channel. Last ஒரு 3 to 4 days நம்ம வீடியோ போட முடியல, ஒன்று அன்ஃபார்ச்சுனேட்டாக இருந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி ப்ரிவியூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது சாட்டர்டே எபிசோடோட நைட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி பேசினது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணி டேக் ஆஃப்லாம் ஆகலை, அப்படியே ஸ்லோவாகவே தான் போயிட்டு இருந்துச்சு ஒரே கிராஃபில். ப்ளஸ் இன்னொன்று ஒரு 2-3 விஷயத்தை தான் அவர் அட்ரஸ் பண்ணியிருந்தார். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து ஜெஃப்ரி, செகண்ட் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாச்சன் சாரி முத்துக்கு கொடுத்த டாஸ்க்கு, மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோடு ஏதோ சம்திங், அந்த கோடில் வந்து யார் வேணும் வரலாம் கூடாதுன்றதை தளபதி அவங்க வந்து முடிவு பண்ணணுன்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஸோ இதுதான் ஸ்டார்டிங். இந்த 3 பாயிண்ட் தான் நம்ம அட்ரஸ் பண்ண போகிறோம். இதுக்கு இடையில நிறைய கான்ட்ரவர்சியாக நடந்துருந்துருக்கு, அதையும் பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நம்ம ஹைலைட்டடான மூமெண்ட்லேருந்து வருவோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சாச்சனா வந்து கொடுத்த அந்த 100 சிட்டப்ஸ், அதை பற்றி நீ என்னமா சொல்கிற?
அது வந்து என்னன்னா, அது அந்த பிள்ளைய வந்து ரொம்ப டீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தா அப்படி ஜெஃப்ரி. அது அந்த பொண்ணுக்கு தாங்க முடியல. என்ன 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 நம்மள வந்து இவ்வளவு டீஸ் பண்ணி இவ்வளவு நம்ம ஏற்கனவே அவங்க ராணி டாஸ்க்ல தோத்து போயிட்டாங்க. அதையும் அந்த கோபம் வேற அந்த பொண்ணுக்கு. மேற்கொண்டு இவன் அதே ராணி டாஸ்கை வச்சு அரசி அரிசி அது இதுன்னு அந்த பிள்ளைய சொல்லவும் அது ரொம்ப காண்டாயி சரி வாடான்னு சொல்லி அது 100 இது போட சொல்லிடுச்சு. சிட்டப்ஸ் போட்டானா அவன் அவனுக்கு கொடுத்தது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதானே டாஸ்க்கு.
நான் என்ன கேட்குறேன், இப்போ நீ வந்து உன் வெஞ்சன்ஸு வன்மத்தை எல்லாத்தையும் நீ காட்டுற இடமா அதை பார்க்குறேன்னா நீ அதை கொஞ்சம் யோசிச்சு கொடுத்துருக்கணும்ல. 100ன்றது இப்போ எப்படி சொல்றது, 20 2 டைம் பண்ணுங்க, 20 3 டைம் பண்ணுங்க அப்படின்றது கம்மியான நம்பரா தெரியும். 100 சிட்டப்ஸை நிக்காம போடுங்க அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட வந்து எப்படி சொல்றது, ஒரு ஹை ப்ரியாரிட்டி ஜிம்ல கூட கொடுக்க மாட்டாங்க. அந்த 100 சிட்டப்ஸை கண்டினியூவா பண்றது தொடையும் கையும் காலும் செம்ம வலி வலிக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயருக்கு வந்து முட்டியும் அந்த காஃப் மசிலும் ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டையும் வந்து டேமேஜ் பண்ற மாதிரி தான் அந்த சிட்டப்ஸ்லாம் நடக்கும். அந்த மாதிரி கொடூரமாக கொடுத்துட்டு இதுல ஒரு காரணம் சொன்னா, நான் ராணியா கொடுத்தேன், நான் வந்து நாட்டுக்கு உள்ளுக்குள்ள வந்தவங்களுக்கு நான் ஒரு பயங்கரமான தண்டனை கொடுத்தேன், இப்படிலாம் வந்து அந்த அந்த எபிசோட்ஸ்லேயே கூட பேசிட்டு வீக்கெண்ட் ஆனு 4 கேள்வி கேட்டதுமே தார தாரையா இருக்குது. எங்கதான் அந்த தண்ணியை வச்சிருக்கா தெரியல.
அது ஏன் அழுகுதுங்கிறது நான் சொல்றேன். நீ அழுகிறத சொல்றேல, அது எதுக்காக அழுகுது அப்படின்னு சொன்னா, எல்லா கேர்ள்ஸும் தான் அந்த இடத்துல கொடுக்க கூடாது. டாஸ்க் கொடுக்குற டீம்னால கேர்ள்ஸ் டீம்னு இருக்கு, பாய்ஸ் டீம்னு தனியா பிரிச்சிருக்கு. அப்ப அந்த டீம் ஒர்க்குங்கும் போது ஒரு அளவுக்காவது எல்லாரும் அந்த பொண்ணோட ஒத்து போகணும். ஆனா அதை அப்பவே சொல்லி திருத்தி இருக்கலாம். எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் வந்து கார்னர் பண்ண மாதிரி அந்த பிள்ளைங்க எல்லாரும் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டாங்க.
இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் யாரையும் யாரும் வந்து காப்பாத்துறதுக்கோ சொல்லிக் கொடுக்கறதுக்கோ வரல. நீ தப்பு பண்ணிட்டியா, உன்னை நான் வந்து மக்கள் முன்னாடி காட்டி நீ தப்புன்னு முடிவு பண்ணி உன்னை வெளியே தள்ளிடுவேன். இதுதான் கேம். அப்ப சாச்சனா பண்ண தப்பு, தப்பு பண்ணவங்களுக்கு எதுக்கு கூட நிக்கணும்?
இல்ல இல்ல கூட நிக்க சொல்ல கிடையாது. ஆனா அந்த பிள்ளை தானே அங்க கேம் விளையாண்டுருக்கு. நீங்க தைரியமா ஜெஃப்ரிய வந்து மடியில போட்டு கொஞ்சுறீங்க, பேன் பார்த்து விடுறீங்க, தலை சீவி விடுறீங்க. அந்த பிள்ளை எந்த வேலையும் பார்க்கலையே, கேம கேமா விளையாண்டுருக்கு. 100 இது போடு அப்படின்னு சொன்னா முடியும் முடியாதுங்கிறத அந்த ஜெஃப்ரி தான் சொல்லணும். எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும், இந்த பிள்ளை கெட்ட பேர் வாங்கணுங்கிறதுக்காக கூட இவன் செஞ்சிருக்கலாம்ல.
அது அவன் கேம் தானே.
அப்ப அதுதான் நான் சொல்றேன். எல்லாருமே நல்லவங்க மாரி நடிக்கக்கூடாது. சௌந்தர்யா, அக்ஷிதா, ஜாக்லின் எல்லாருமே ஜெஃப்ரி கிட்ட போய் படுத்துக்கிறது, தூங்குறது, மடியில படுத்துக்கிறது. ஆனா அந்த பிள்ளை ஏதாவது பண்ணுதா? இல்லையே. அது கேம கேமா பாக்குது. கேமுக்கு உண்டான பனிஷ்மெண்ட்ட குடுக்குது.
அதே நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
இப்போ நீ இந்த அளவுக்கு தைரியமான ஒரு பொண்ணா இருந்தா 4 கேள்விக்கு எதுக்கு நீ பயந்து அழுகுற? உன் கூட யாருமே இல்லை, உன்னை காப்பாத்த யாரும் வரல, நீ பண்ணதுக்கான விளைவை நீ ஏத்துக்கிற, அதுக்கு நீ தைரியம் இல்லாம எதுக்கு அந்த ஒரு டாஸ்க் கொடுத்த?
அதுதான். அது சொல்லிருச்சுல்ல, நான் டாஸ்க் எல்லாம் வித்தியாசமா தான் குடுப்பேன். எல்லாமே நான் வந்து கொஞ்சம் கடினமா தான் இருக்கும்.
அதுதான் வித்தியாசமான டாஸ்க். ரிவர்ஸ்லயே 2 ரவுண்டு சுத்துங்க, கையை பின்பக்கமா மூவ்மெண்ட் கொடுங்க, பின்னாடி திரும்பி பார்த்துட்டு முன்னாடி நடங்க, இந்த மாதிரி வித்தியாசமா கொடுத்துருந்தா லாஜிக் இருக்கு, யாரும் அஃபெக்ட் ஆக மாட்டாங்க, பார்க்க இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், கொஞ்சம் புதுசாவும் இருக்கும். 100 சிட்டப்ஸ்ன்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
ஆமா, அதானே பிக் பாஸ். பிக் பாஸ்ங்கிறவரு டெய்லி காச குடுத்து, சாப்பாட போட்டு தூங்க சொல்லுவாளா? அங்க போட்டு தானே
ஆனா இவங்க கொடுக்குற டேக் என்ன, மனிதாபிமானமா பண்ணுங்க, மனசாட்சியோட பண்ணுங்க அப்படின்றதுங்க. 30 30 செட்டு ஆகி 5 செட்டு கொடுப்பாங்களா யாராவது? இந்த மஞ்சரி கொடுத்தது
அத விட்டுட்டாங்க பாரு. இப்ப மஞ்சரி செஞ்சது வெளியில வரல. இந்த சாச்சனா செஞ்சதை எல்லாரும் இது பண்ணி பேசிட்டாங்க.
இல்ல இல்ல இல்ல, என்னன்னா மஞ்சரி பண்ணதுக்கு அகைன்ஸ்டா முத்து பேசவே இல்லை.
ம்.
அது அஃபென்ஸா பண்ணல, இவங்க என்ன பண்ணிட்டாங்க, என்ன ஹர்ட் பண்ணிட்டாங்க, என்ன கஷ்டப்படுத்திட்டாங்க, என்ன கால் வலிக்குது கை வலிக்குதுன்னு அவர் பேசவே இல்லை.
ம்.
அந்த அம்மா எப்படி வந்து முத்து அப்படின்றதுனால இந்த டாஸ்க் கொடுத்தேன்றதுனால, இவங்க மஞ்சரி அப்படின்றனால இவங்க பேசல, மஞ்சரி தானே விட்டுருங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆனா ஜெஃப்ரியா அந்த பிரச்சனையை கரெக்டா அணுகி பிரச்சனையை பெருசு பண்ணி விட்டு அவருக்கான ரீச்சை அவர் எடுத்துக்கிட்டாரு.
ஆமா. ம்.
ஆனா முத்து உடனே என்ன பண்றாரு, நமக்கு வேணாம், நமக்கு வந்து மஞ்சரி வெளியே தேவைப்படுமோ, இல்ல அந்த ஃபங்க்ஷன்ல தேவைப்படுமோ, இல்ல மாதிரி அது என்ன பட்டிமன்றத்துக்கு பேசுறதுக்கு தேவைப்படுமோ, இல்ல ஏதாவது ஒரு ஈவெண்ட் கொடுப்பாங்களோன்னு யோசிச்சு அவர் விட்டாரா என்னன்னு தெரியல. அவங்க பண்ணது தப்புனே அவர் பேசல.
ஆமா. அது மிகப்பெரிய தவறு முத்து மேல இருக்கு அந்த பேச்சுல. ஏன்னா இன்னும் மஞ்சரிய வச்சு செஞ்சிருக்கலாம். அவங்க பண்ண அந்த ஒரு சரியான டாஸ்க் அது. யாராலையுமே பண்ண முடியாது. அதுக்கு வந்து அருண் ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசினாப்புல. ஆனா இப்ப இந்த இடத்துல வந்து மஞ்சரிய நல்ல கேள்வி கேட்டிருக்கலாம். விஜய் சேதுபதியும் மாத்தி மாத்தி கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாரு. ஆனா ஒழுங்கான பதிலே வரல.
ஏன்னா விஜய் சேதுபதி அந்த கேள்வியை திருப்பி திருப்பி கொண்டு வந்தார். நீ உனக்கு நடந்தது தப்புடா தம்பி, நீ பேசு பேசு பேசுன்னு அந்த விஷயங்களை வாங்க ட்ரை பண்ணார். ஆனா முத்து அதுக்கெல்லாம் சளைச்சவரே கிடையாது, அதுக்கெல்லாம் பேசவே இல்லை. அவருக்கு நல்லா பேச தெரியும், ஆனா அந்த வார்த்தைகள் பேசவே கூடாதுன்றதுல கட்டுப்பாடோட இருந்தார். அது வந்து மஞ்சரி கொடுத்துட்டாங்க. சார் நான் முத்துன்றனால கொடுத்தேன், முத்துன்றனால கொடுத்தேன், அதை நான் வந்து அவங்க கிட்ட சொல்லிட்டு போனேன், இவங்க கிட்ட சொல்லிட்டு போனேன்னு அவங்களும் லூப் போல கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி அவங்க மாட்டிக்கிட்டாங்க வார்த்தைகள்ல.
ம்.
ஆனா அதை முத்து வந்து பயன்படுத்திக்கவே இல்லை. எல்லா வார்த்தையும் பயன்படுத்திக்கிற முத்து மஞ்சரிக்கு பயன்படுத்திக்கவே இல்லை. அந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து நேரா வந்து டேக் டைவர்ஷன் இப்படிதான் போச்சே தவிர, இதுவே அந்த இடத்துல ஜாக்லின், தர்ஷிகா இல்ல அன்சிதா, அப்புறம் சௌந்தர்யா யாராவது பேசியிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு சாச்சன் அழுத அளவுக்கு அவங்க அழுதுருப்பாங்க.
ஆமா.
அந்த அளவுக்கு ஒரு கேள்விகளை தொகுத்திருப்பாரு, கேட்டு அவங்கள வந்து நிலகுலைய வச்சிருப்பாரு. ஆனா மஞ்சரினால ஒரு பட்சமா நடந்துக்கிறாருன்றது தான் உண்மை.
ஆனா அந்த சாச்சனா அழுதுகிட்டு பாத்ரூம்ல போய் அழுதுகிட்டு இருக்கையில மறுபடியும் பெட்ரூமுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. யாரு வேணா முத்தண்ணனை கூப்பிடு, முத்தண்ணனை கூப்பிடுன்னு சொல்லையில எல்லாம் எனக்கு ரொம்ப அப்படியே புல்ல அரிச்சிருச்சு. அப்படியே எப்படி சொல்றதுனே தெரியல. என் கண்ணுல இருந்து கூட கண்ணீர் வந்துருச்சு. அந்த பிள்ளை வந்து அப்படி உண்மையான பாசமா முத்து முத்துன்னு முத்தனே முத்தனேன்னு சொல்லி அவனை இறுக்க கட்டி பிடிச்சு அழுகுது. ஆனா அவன் அது என்னத்த சொல்றது, விஷால் வந்தாச்சு, முத்து வந்தாச்சு, எல்லாரும் வந்தாச்சு. ஆனா அது உண்மையா ஒரு மேல பாசம் வச்சிருக்கிற மாதிரிதான் தெரியுது. ஆனா அது உண்மையா பொய்யான்னு தெரியல.
நான் என்ன சொல்றேன், எல்லாமே சூப்பர். நீ வந்து நெகட்டிவ் இமேஜோட ஒரு கப் அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்ட. நான் சாச்சனாவை தான் சொல்றேன். நெகட்டிவா இப்போ அப்படியே அர்ச்சனா வந்து ஒரு நெகட்டிவ் இமேஜோடய அப்படியே ஃபைனல்ஸ் ஃபினாலே வரைக்கும் வந்தாங்க. மாயா பயங்கர நெகட்டிவா மேல வந்தாங்க. இந்த மாதிரி நீ வரணும்னு ஒரு ஆளை சூஸ் பண்ணிட்ட, இவங்க கேமை நம்ம எடுத்து ஆடணும்னு முடிவு பண்ணிட்ட. அதுக்கு வர விளைவையும் நீ தயாரா இருக்கணும். ஏன்னா நீ அழுதுட்டேன்னா நீ வந்து உன்னால தாங்க முடியாம அழுதுட்ட அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ உன்னை சப்போர்ட் பண்ணவங்க யாருமே இந்த இடத்துல நீ நிக்க மாட்ட, உனக்கு எதுக்கு சப்போர்ட் பண்ணணுன்ற மாதிரி போயிடுவாங்க. அதுவே எல்லா கேர்ள்ஸ் டீமும் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. கடைசியில ஒரு டைட்டில் வின்னர் தானே. இப்போ பாய்ஸ் டீமா கேர்ள்ஸ் டீமான்றல, கடைசியில 2 பாய்ஸ் ஒரு கேர்ள்ஸ் இருந்தா ரெண்டு பாய்ஸ் இருக்காங்கனால 2 பேருக்கு கப்பு தர மாட்டாங்க, டீமா வின் பண்ணிட்டீங்கன்னு தனித்தனியா தான் கப்பு தருவாங்க. ஸோ அதனால வந்து சாச்சனாக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும், எல்லாரும் தானே இருந்தீங்க, எல்லாருமே பண்ணணுன்றது அது ஒரு தேவையே இல்லாத விஷயம்.
நான் சொல்றது சப்போர்ட்டுக்காக சொல்லல. நீங்க வந்து உண்மையா கொஞ்ச நாச்சும் இருங்க. எல்லா இடத்துலயுமே கேமா பாக்காதீங்க. அந்த பிள்ளை அழுதாலும் கேமு, சிரிச்சாலும் கேமு. அந்த பிள்ளைக்கு ஏதோ ஒரு மனிதாபிமானத்துல ஒரு ஆறுதல் சொல்லுங்கன்னு தான் நான் சொல்றேன். அதை வச்சு ஒரு கேம் உருவாக்கிறாதீங்க அப்படிங்கிறது தான் இப்ப நான் சொல்றேன். அந்த பிள்ளை அழுதது உண்மைதானே, அது செஞ்ச தப்பு, மன்னிப்பு கேட்கல ஜெஃப்ரி கிட்ட. ஆனா மன்னிப்பு கேட்டேன் மன்னிப்பு கேட்டேன் நிக்கிது. மக்களே சொல்லிட்டாங்க மன்னிப்பு கேட்கல, சாச்சனா வந்து மன்னிப்பு ஜெஃப்ரி கிட்ட கேட்கல அப்படி. ஆனா அது அந்த பொய்ய வந்து ஸ்டாண்டர்டா நிக்குது, நான் கேட்டேன்னு.
அப்ப அதுக்கு தானே ஈகோ, தன்னை ஒத்துக்கிறதுக்குள்ள அதுக்கு தானே ஈகோ.
அதுதான்டா, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அது என்ன நடக்குது, சின்ன பிள்ளை, அதுதான் உண்மை. அது வந்து தாங்க முடியல. அம்பு வந்து சரா சரா சரான்னு வரும்போது அதை திருப்பி அடிக்கிறதுக்கு அதுக்கு முடியல. அழுகைங்கிற ஆயுதத்தை எடுத்துட்டு வருது.
அதுதான் எனக்கு முன்னாடியே தெரியுமே. விஜய் சேதுபதி 4வது கேள்வி கேட்கும் போது இந்த பிள்ளை அழுதுருன்றதை நாங்கள் முன்னாடி கெஸ் பண்ணிட்டோம். அதே மாதிரி அழுதுருச்சு. ஸோ இதுக்கப்புறமே இது பாத்ரூம் போய் அழுகும்னு நினைச்சோம், அதே மாதிரி பாத்ரூம் போய் அழுது. இது ஒரு ரொட்டீனா வச்சிருக்கு. இதுக்கு தேவையான அளவு விட்டுறணும். அவங்க போய் என்ன ஆனாலும் அதுக்கு கவலை இல்லை. ஆனால் அவங்க சைட்ல இருந்து ஒரு அம்பு 2 அம்பு வந்து நறுக்குன்னு விழுந்துருச்சுன்னா இது அழுதுரும். இந்த சாச்சனா பொண்ணோட கேமே அதுதான். ப்ளஸ் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமா போயிட்டு இருக்கு கேம். ஆனால் 7 சீசன் இல்லாமல் இவ்வளோ பேர் இந்த சீசன்ல மட்டும்தான் இந்த 7வது வாரத்துல இருக்காங்க. இவ்வளோ பேர் இருந்துமே ஒரு கண்டென்ட் வரல.
அதான் அதான் அதான்
இவ்வளோ பேர் இருந்துமே கண்டென்ட்டே இல்லை,
கிடையாது. பாக்குறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்ல.
சுத்தமா ஒரு கண்டென்ட்டுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, சப்புன்னு போயிட்டு இருக்கு. எப்படி சொல்றது, ஒரு ஒரு ஹைப், ஒரு பீக் போகும், திருப்பி கீழே போகும். அந்த பீக்கோட 3 மடங்கு கீழே போயிடும் டவுனுக்கு, திருப்பி மேலே வரக்குள்ள 3 வாரம் கடந்து போயிடும். இந்த ராஜாராணி டாஸ்க்கெல்லாம் எப்படி விளாண்டாங்க முன்னாடி 2-3 சீசன்ல பார்த்தவங்கலாம் சொல்லுங்க, இப்போ பாக்குறவங்களுக்கு புரியட்டும், கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இன்னொன்னு பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இவங்க எல்லாருக்குமே ஒரு சான்ஸ் இருக்கு, டீமா விளையாடுற ஒரு சான்ஸ் இருக்கு. குரூப்பிசம்னு முன்னாடி எல்லா சீசன்லயும் பேசினாங்க. இப்போ குரூப்பா விளையாட சொல்லியே ஒரு குரூப் டீம் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. ஆனா அவங்க குரூப்பா விளையாட மாட்டேறாங்க.
விளையாடல.
எல்லாரும் தனியா விளையாடணும் தனியா விளையாடணும்னு யோசிச்சு அந்த குரூப்பா விளையாடுற கேமை தனியா விளையாடுறாங்க. இதுதான் வந்து அங்க இந்த இந்த எபிசோட இந்த சீசனே வந்து மேலே வராதுக்கு ரீசன்.
ம்.
அந்த கேமோட ரிதமையும் கேமோட டெம்போவையும் புரிஞ்சுக்காம அங்க போய் நான் தனியா விளையாடுவேன், இண்டிவிஜுவலா விளையாடுவேன்றது வேலைக்கே ஆகாது.
இல்ல, இதுக்கு இத வந்து இன்ட்ரெஸ்டா கொண்டு போகலாங்கிறது 2 பேருக்கு இருக்கு. ஒண்ணு விஜய் சேதுபதி கேட்கிற கேள்வின்னு ஒண்ணு இருக்கு. எந்த கேள்வி கேட்டா அங்க ட்ரிகர் ஆவாங்க, எப்படி அழுவாங்க, என்ன மாதிரி திருத்திக்குவாங்க, இந்த 3 கொஸ்டின் அவர் கேட்டிருக்கணும். அவர் கேட்ட கேள்வியே 2 கொஸ்டின் தான் கேட்டார். 2 கொஸ்டினையுமே அவங்க மேல விட்டுட்டாரு. அந்த கண்டென்ட் அந்த ஆளுக அவங்க மேலேயே விட்டு அவங்களே நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்கன்னு சொல்லி அவங்களையே முடிச்சு 2 கேள்வி தான் கேட்டிருக்காரு.
கண்டஸ்டன்ட்.
இந்த கேள்வியை வச்சு ஒரு வாரத்தை பிக் பாஸை ஓட்ட முடியுமா? அவங்களுக்கு என்ன கண்டென்ட் கிடைக்கும்? கேட்டா என்னைய வந்து உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, இதை மட்டும்தான் பார்த்துருக்குறாங்க, என்னைய வந்து விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு கூட சொல்றாரு. ஆனா இன்னமுமே நல்ல கேள்வி கேட்கணும், கொஞ்சம் புத்திசாலித்தனமா கேள்வி கேட்டு அவங்கள்ட்ட புத்திசாலித்தனமா பதில் வாங்கணும். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு 7 வாரம் ஆச்சா, ஃபர்ஸ்ட் வாரத்துல என்ன பேசினாரோ விஜய் சேதுபதி இன்னமும் அதே தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஸோ இப்போ இன்னொரு மீட்டிங், ரிவ்யூ மீட்டிங் விஜய் சேதுபதிக்கும் வைக்கணும் தான். நீங்க எப்பதான் வந்து கொண்டு போவீங்க பிக் பாஸை?
ஆமா, நல்ல கொஸ்டின்
ஏன்னா இவர் கொடுக்கறதையும் இவர் செய்யறதையும் வச்சுதான் அவங்க ஒரு முடிவுக்கு வந்து அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் உண்டாகி அதுல ஒரு கேம் உருவாகி தப்பான ஒருத்தரை டார்கெட் பண்ணி ரொம்ப நேரம் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் உண்மையான ஒரு டார்கெட் இந்த பக்கம் இருப்பாங்க.
ஆமா.
ஸோ இப்படி போறது தான் பிக் பாஸ். அவர் வந்து மக்களுக்கு புரியறதுக்காக தெளிவா பேசிடுறாரு. ஸோ which means தெளிவுனா அவங்களுக்கு உள்ள இருக்கவங்களுக்கு அந்த வாரத்து முடிஞ்சு போயிடுது. அந்த வாரம் என்ன நடந்தா முடிஞ்சு, அந்த வாரத்துல இருந்து ஏதோ ஒன்று உருவி அடுத்த வாரத்துக்கு தூக்கி போடணும். அவங்க அந்த அடுத்த வாரத்துக்கு இழுத்துக்கிட்டே வந்து அதுக்கு அடுத்த வாரம் வருவாங்க. இப்படியே தூக்கி போட்டு தூக்கி போட்டு தூக்கி போட்டு புரியாம 2 பேரை 3 பேரை வெளியே இழுத்து விட்டுறணும். இந்த கேமே புரியாம எல்லாரும் விளையாடிட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதி அவருக்கும் இந்த கேமை புரியல. ஏன்னா கேம் புரியாதவங்கனால கேம் நடத்த முடியாது. இதுதான் வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில பிக் பாஸ் இருக்கு. ஐசியூ வார்டுல இருக்கு இந்த பிக் பாஸ்.
ஆமா.
இந்த பிக் பாஸ் எப்ப வேணா மரணம் அடையலாம்.
ஐயையோ.
ஸோ அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த வாரம் வந்து இப்படிதான் போச்சு. இது பெருசா இல்லைங்க, ஒன்றும் இல்லை. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். ஒன்றும் இல்லை, நீங்க பாத்துக்கோங்க. சரி, பாய்.